வணக்கம். பங்கு விலைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரொம்பவே சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு ரகசியம் இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது யாருடைய ஐடியான்னு பாத்தீங்கன்னா, நம்ம லெஜெண்டரி இன்வெஸ்டர் பீட்டர் லிஞ்சோடது தான். லிஞ்ச் என்ன சொல்றாருன்னா, ஒரு கம்பெனியோட மதிப்பு கடைசியில அதோட வருமானத்தை, அதாவது ஏர்னிங்ஸை பொறுத்து தான் இருக்குங்கிறாரு. இந்த உறவை ரொம்ப ஈஸியா கண்ணாலே பார்க்கலாம்னு சொல்றாரு.
அப்போ இந்த உறவு பார்க்க எப்படி இருக்கும்? வாங்க, இது எப்படி ஒரு தெளிவான படத்தை நமக்கு காட்டுதுன்னு பார்க்கலாம். இது ஒரு மாதிரி ரெண்டு பார்ட்னர்ஸ் ஆடுற டான்ஸ் மாதிரி. ஒரு பக்கம் கம்பெனியோட வருமானம், இன்னொரு பக்கம் அதோட பங்கு விலை.
ஒரு ஸ்டாக் சார்ட்ல இந்த ரெண்டு கோடுகளும், அதாவது பிரைஸ் லைனும் ஏர்னிங்ஸ் லைனும் காலப்போக்குல ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்லும். வாங்க பார்க்கலாம்.
சரி, வாங்க இப்போ இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த டவ் கெமிக்கல் சார்ட்டை பாருங்க. அதோட பங்கு விலை அந்த வருவாய் கோட்டை எவ்வளவு பக்கத்துல ஃபாலோ பண்ணுதுன்னு பாருங்களேன். வருமானம் ஏறும்போது பங்கு விலையும் ஏறுது, வருமானம் இறங்கும்போது பங்கு விலையும் இறங்குது. ரொம்ப சிம்பிள்.
ஆனா ஒருவேளை இந்த பங்கு விலை வருமானத்தை விட ரொம்ப தூரம் முன்னாடி போயிட்டா என்ன ஆகும்? இங்கதான் நிறைய முதலீட்டாளர்கள் தப்பு பண்ணி மாட்டிக்கிறாங்க. இந்த முக்கியமான தொடர்பை அவங்க மறந்துடுறாங்க.
இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. இது ஏவான் கம்பெனியோடது. இங்க என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, பங்கு விலை அதோட வருமானத்தை விட்டுட்டு எங்கேயோ மேல போயிடுச்சு. அதாவது கம்பெனி சம்பாதிக்கிறத விட அதோட பங்கு விலை ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஆனா கடைசியில என்னாச்சு? டமால்னு கீழே விழுந்துருச்சு. இதுதான் ஒரு பங்குக்கு அதிக விலை கொடுத்தா என்ன ஆகுங்கிறதுக்கு ஒரு சரியான உதாரணம்.
ஓகே, அப்போ ஒவ்வொரு தடவையும் சார்ட்டை பார்த்துட்டே இருக்கணுமா? சார்ட்டை பார்க்காமலேயே இந்த உறவை நாம எப்படி அளக்கிறது? அதுக்கு ஒரு சிம்பிளான டூல் இருக்கு.
அதுதான் பிஇ ரேஷியோ, அதாவது பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ. இது ரொம்ப சிம்பிள். ஒரு பங்கு விலை அந்த கம்பெனி சம்பாதிக்கிற திறனுக்கு ஏத்த மாதிரி கரெக்டா இருக்கா, இல்ல ரொம்ப அதிகமா இருக்கா, இல்ல கம்மியா இருக்கான்னு டக்குன்னு தெரிஞ்சுக்க இது உதவும். இத கணக்கு போடுறது ரொம்பவே ஈஸி. இப்ப இருக்கிற பங்கு விலையை எடுத்துக்கோங்க. அத அந்த கம்பெனி போன வருஷம் ஒரு பங்குக்கு எவ்வளவு சம்பாதிச்சதோ அதால வகுக்கணும். அவ்வளவுதான். இத புரிஞ்சிக்க ஒரு சூப்பரான வழி இருக்கு. நீங்க போட்ட முதலீட்டு பணத்தை அந்த கம்பெனி திரும்ப சம்பாதிச்சு கொடுக்க எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பர் தான் இந்த பிஇ ரேஷியோ.
அப்போ கேமாட்டுக்கு PE 10னா நீங்க போட்ட பணத்தை திரும்ப எடுக்க தியரேட்டிக்கலா 10 வருஷம் ஆகும்னு அர்த்தம், அவங்களோட வருமானம் மாறாம இருந்தா. இந்த ஒரு சிம்பிள் ஐடியா வேற வேற முதலீடுகளை ஒப்பிட்டு பார்க்க ரொம்ப உதவியா இருக்கும்.
ஒரு கம்பெனி ரொம்ப சூப்பரான கம்பெனியா இருக்கலாம். ஆனா அதுக்காக நீங்க ரொம்ப அதிக விலை கொடுத்தா அது ஒரு மோசமான முதலீடா மாறிடும். இந்த மாதிரி அபாயமான கட்டத்துல பிஇ ரேஷியோ ஒரு முக்கியமான எச்சரிக்கை மணியா இருக்கும்.
வாங்க ஒரு ஒப்பீடு பார்க்கலாம். P/E ratio 10 இருந்தா 10 வருஷத்துல பணம் திரும்ப வரும். கேட்க நல்லா இருக்கு. ஆனா P/E ratio 50 இருந்தா 50 வருஷத்துல தான் பணம் திரும்ப வரும். அடங்கப்பா, அரை நூற்றாண்டு. இதுல இருந்தே அந்த பங்கு மேல எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு தெரியுதுல்ல.
வரலாற்றுல இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. மெக்டானல்ட்ஸ், போலராய்டு மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகளோட பங்குகள் கூட அதோட பி ரேஷியோ தாங்க முடியாத அளவுக்கு அதிகமானதுனால பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. ஓகே, இப்போ வருமானம் தான் முக்கியம்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன? ஒரு கம்பெனி அதோட வருமானத்தை நிஜமாவே எப்படி அதிகரிக்க போகுதுன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
பாருங்க, எதிர்காலத்துல கம்பெனி எவ்வளவு சம்பாதிக்கும்னு கணிக்கிறதுக்கு நமக்கு எந்த மேஜிக்கும் தேவையில்லை. அந்த கம்பெனியோட பிளான் என்ன நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நாம ஒரு துப்பறியாளன் மாதிரி யோசிக்கணும், அவங்களோட வியூகம் என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
லிஞ்ச பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சிம்பிள். வருமானத்தை அதிகரிக்க ஒரு கம்பெனிக்கு வெறும் அஞ்சே வழிதான் இருக்கு. நீங்க ஒரு கம்பெனியை பத்தி ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க இந்த அஞ்சுல எதை செய்ய போறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதா உங்க வேலை.
ஆக இதுதான் நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம். அடுத்த தடவை நீங்க ஒரு பங்கை பார்க்கும்போது உங்களையே நீங்க கேட்டுக்கோங்க, இந்த கம்பெனி அதோட வருமானத்தை அதிகரிக்க என்ன பிளான் வச்சிருக்கு? நீங்க முதலீடு பண்றதுக்கு முன்னாடி இந்த முக்கியமான கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியணும். ஏன்னா கடைசியில பங்கு விலைங்கிறது வருமானத்தை பின்தொடர ஒரு நிழல் மட்டும்தான். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.